இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள். மாசில்லாதவரம் இயேசுவின் நாமத்தை என்றென்றும் துதியுங்கள். மாசில்லாதவர் இயேசுவின் நாமத் என்றென்றும் துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள். ஆற்றலும் அவரே, அமைதியும் அவரே, அன்பரை துதியுங்கள். ஆற்றலும் அவரே, அமைதியும் அவரே, அன்பரை துதியுங்கள். சர்வ வல்லமையின் பொருந்திய நமது இயேசுவை துதியுங்கள். சர்வ வல்லமையின் பொருந்திய நமது இயேசுவை துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள். ஆவியின் அருளால் தாமிடம் சேர்த்த தலைவனை துதியுங்கள். ஆவியின் அருளால் தாமிடம் சேர்த்த தலைவனை துதியுங்கள். நீதி வழி நின்று நேர்மை வழி சென்ற நேயனை துதியுங்கள். நீதி வழி நின்று நேர்மை வழி சென்ற நேயனை துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள். பாவத்தை ரட்சிக்க பூமியில் தோன்றிய பரமன் துதியுங்கள். பாவத்தை ரட்சிக்க பூமியில் தோன்றிய பரமனை துதியுங்கள். ஆசையும் கோபமும் அளவும் மறந்த கர்த்தரை துதியுங்கள். ஆசையும் கோபமும் அளவு மறந்த கர்த்தரை துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள். மாசில்லாதவர் இயேசுவின் நாமத் என்றென்றும் துதியுங்கள். மாசில்லாதவன் இயேசுவின் நாமத் என்றென்றும் துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள். இயேசுவை துதியுங்கள், என்றும் இயேசுவை துதியுங்கள்.